வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள சில யோசனைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று நாடளாவிய ரீதியில் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளது. இதனால் அரச வைத்தியசாலைகளுக்கு சென்ற நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். தீர்வுகள் கிடைக்காவிட்டால் தொடர்ந்தும் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக வைத்தியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
සඳ බදාදා බ්‍රහස්පතින්දා දවසක ස්ට්‍රයික් ඉවරයි කියලා දැනගත්තාම එන්න. අද බෙහෙත් දාන්නේ නැහැ. සඳුදා බදාදා බ්‍රහස්පතින්දා දවස් තුනෙන් එන්න.
இன்று அதிகாலை முதல் அரச வைத்தியசாலைகளுக்கு சிகிச்சைகளுக்காக சென்ற நோயாளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மீண்டும் திரும்பிச் சென்றனர். இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பமான 24 மணித்தியால அடையாள பணி பகிஷ்கரிப்பு காரணமாக தேசிய வைத்தியசாலையின் பல பிரிவுகளின் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்தன.
මේගොල්ලන් කරන ස්ට්‍රයික් වලට මිනිස්සු තමයි මේ දුක් විඳින්නේ.
දැන් හෙට ඉඳලා මට ඉන්සුලින් නැතුව මැරෙන්නයි වෙන්නේ. ඒකට මේ දොස්තරලා එනවාද මට මගේ ගෑණිටයි ළමයින්ටයි ඒ කන්න දෙන්න? දොස්තරලත් එකයි, දේශපාලඥයොත් එකයි, සේරම එකයි.
පිටින් ඉඳලා මං ආවේ රෑ 10ට ආවේ. ඇස් දෙකම පේන්නේ නෑ. තනියම ආවේ. කාත් කවුරු ඇත්තෙත් නෑ.
தேசிய வைத்தியசாலை உள்ளிட்ட அரச வைத்தியசாலைகளில் அவசர சிகிச்சை பிரிவு செயற்பட்டதுடன் புற்றுநோய் வைத்தியசாலையில் சிகிச்சைகள் இடம்பெற்றன.
සියලුම රෝගීන් ඇතුළත් කිරීම,
அவசர சிகிச்சை பிரிவு அவசர சத்திர சிகிச்சை என்பன இடம்பெறுகின்றன. பைபாஸ் சத்திர சிகிச்சையும் இடம்பெறுகின்றது. தேவைப்படும் போது ஏனைய சத்திர சிகிச்சைகளும் இடம்பெறுகின்றன. மத்திய மாகாணத்தின் பிரதான வைத்தியசாலையான கண்டி வைத்தியசாலையிலும் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. கராப்பிட்டிய வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவு, சிறுவர் மற்றும் சிறுநீரக சிகிச்சை பிரிவின் செயற்பாடுகள் வழமை போன்று இடம்பெறுவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். ஹட்டன் வைத்தியசாலையிலும் பணி பகிஷ்கரிப்பு இடம்பெற்றமையினால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். யாழ் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்களும் இன்றைய பணி பகிஷ்கரிப்பிற்கு ஒத்துழைப்பை வழங்கினர்.
புனேலேருந்து யாழ் பூநகரி என்ன யாழ் வைத்தியசாலைக்கு வந்திருந்தேன் கிளினிக்கு. இவ்வளோ மக்கள் வந்து கிளினிக்கு வந்து திரும்பி போகிறது அதை விட ஒரு பாதிப்பாக எனக்கு தென்பட்டது.
பள்ளிக்கூடத்தையும் கட் பண்ணி பிள்ளைய கூட்டிக் கொண்டு வந்த நாங்கள். ஆனால் இந்த கிளினிக் நடக்கையில வந்து கேட்டதுக்கு என்ன நடக்குதுன்னு தங்களுக்கே தெரியாதான்.
அத்துடன் கிழக்கு மாகாணத்திலும் பல வைத்தியசாலைகளில் பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றன.
டாக்டர்.
ஓய்வூதிய கொடுப்பனவு குறைப்பு, சுகாதார காப்புறுதி மற்றும் புகையிலை நிறுவனங்களில் இருந்து புகையிலை தடுப்பிற்கு பணம் பெற்றுக் கொள்ளல் உள்ளிட்ட 9 விடயங்களை அடிப்படையாக வைத்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இந்த பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ளது.